வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கோவையில் உலக புத்தொழில் மாநாட்டிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம் வருகின்ற இருபதாம் தேதிக்குள் திறக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ராமநாதபுரத்தில் எழுநூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிலான நூற்றி ஒன்பது முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தும் நூற்றி ஐம்பது புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். செப்டம்பர் மாதத்தில் சென்னை மெட்ரோ ரயிலில் ஒரு கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியை அமைச்சர்கள் ரகுபதி அவர்களும் மெய்நாதன் அவர்களும் தொடங்கி வைத்தனர். கீழடி அருங்காட்சியகம் திறந்து வைத்த முப்பது மாதங்களில் பனிரெண்டு லட்சம் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வங்கிகளில் காசோலைகளை ஒரே நாளில் கிளியர் செய்வதற்கான நடைமுறை இன்று முதல் வங்கிகள் அமல்படுத்தப்பட உள்ளது. தாயுமானவர் திட்டத்தில் அக்டோபர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இல்லத்திற்கே சென்று ரேஷன் விநியோகம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் நிறைவு பெற்றது. இவ்விழாவில் ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் பக்தர்கள் மூலவரை தரிசனம் செய்தனர் என்றும் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கான காணிக்கை செலுத்தியுள்ளனர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகளுக்கு தடை விதித்து வாரண்டின்றி கைது செய்யும் அதிகாரம் உள்ளிட்ட கடுமையான விதிகளை ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் அவர்களின் பிரச்சார வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யவில்லை என்று தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளது. தாம்பரம் காட்டாங்குளத்தூர் இடையே அக்டோபர் ஆறாம் தேதி சிறப்பு மின்சார ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம் வருகின்ற இருபதாம் தேதிக்குள் திறக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை ஒட்டி மூன்று மாதங்களுக்கு சென்னையில் சாலை வெட்டும் பணிக்கு மாநகராட்சி தடை விதித்துள்ளது. தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்க இருபது பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்திய பணக்காரர்கள் பட்டியலில் தொழிலதிபர் முகேஷ் அம்பானி அவர்கள் மீண்டும் முதலிடம் பிடித்துள்ளார்.
ஒடிசா மாநிலத்தில் போலீஸ் தேர்வில் முறைகேட்டில் ஈடுபட முயன்ற நூற்றி பதினான்கு பேரை கைது செய்தனர். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா சீனா இடையே நேரடி விமான சேவை அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் டீசல் அளவு செப்டம்பர் மாதத்தில் புதிய உச்சத்தை அடைந்துள்ளது. ராமநாதபுரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு விழா ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ஒன்பது புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு இருபத்தி ஆறு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு பருத்தி ஏலம் நடைபெற்றுள்ளதாக ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆதார் அட்டை அப்டேட் செய்வதற்கான சேவை கட்டணத்தை உயர்த்தியுள்ளது இந்திய தனித்துவ அடையாள ஆணையம். நாடு முழுவதும் ஐம்பத்தேழு புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் திறக்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் கிரீன்வேஸ் ரோடு மந்தவெளி இடையே சுரங்கப்பாதை அமைக்கும் பணி இம்மாதத்தில் நிறைவடைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கட்டாய கல்வி சட்டத்தின் அடிப்படையில் மாணவர் சேர்க்கைக்கு அக்டோபர் ஆறாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் என்று தேர்வாணையம் அறிவித்துள்ளது. திருப்பதி சுவாமி கோவிலில் ஏஐ தொழில்நுட்பம் என பக்தர்கள் வசதிக்கான கட்டளை மற்றும் கட்டுப்பாடு மையம் திறக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் அரசு அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இளங்கலை பட்டப்படிப்பில் அதிகப்படியாக நாற்பது வயது வரை சேரலாம் என்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராமநாதபுரம் நிகழ்ச்சிக்கு செல்வதால் மதுரை மாவட்ட எல்லை மற்றும் முதல்வர் பயணிக்கும் பாதைகளில் இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆர் எஸ் எஸ் தொடங்கப்பட்டு நூறு ஆண்டுகள் நிறைவு பெற்றதை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சிறப்பு நூறு ரூபாய் நாணயம் மற்றும் நினைவு அஞ்சல் தலையை வெளியிட்டுள்ளார். எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாயில் மூன்றாம் கட்ட ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. செப்டம்பரில் சரக்கு மற்றும் சேவை வரியாக ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது என்று ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலம் வருவதை ஒட்டி மாநிலங்களுக்கான வரி பகிர்வாக ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூத்தி மூன்று கோடியை ஒன்றிய நிதி அமைச்சகம் விடுவித்துள்ளது. இதில் தமிழ்நாட்டிற்கான வரி பகிர்வாக நான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு கோடியை ஒன்றிய நிதி அமைச்சகம் விடுவித்துள்ளது. சென்னை மாநகராட்சியில் நடப்பு அரையாண்டில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கோடி ரூபாய் சொத்து வரி வசூல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களின் தொண்ணூற்றி எட்டாவது பிறந்தநாளை ஒட்டி அவரது மணிமண்டபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் இந்தியா வர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற வகையில் நூற்றி பத்தொன்பது பணியிடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்த டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த நிதியாண்டின் முதல் காலாண்டில் ஜிடிபி வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் இயல்பை காட்டிலும் எட்டு சதவீதம் அதிக மழை பெய்துள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான அரசு துறை சார்ந்த பனிரெண்டாயிரம் வாகனங்களுக்கான பதிவு சான்று செல்லுபடியாகும் காலத்தை மேலும் ஓராண்டு நீட்டித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆர்பிஐ அதன் எம்சிபி கூட்டத்தில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ரெப்போ ரேட்டை குறைக்க வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. பீகாரில் வாக்காளர் இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தொடர் விடுமுறையால் நீலகிரியில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு போக்குவரத்து கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரிவான திட்டத்தை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அறிவித்ததை நாங்கள் வரவேற்கிறோம் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேட் எனப்படும் தேசிய நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் அக்டோபர் ஆறாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.